Pothigai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தமிழர்களோட சிறப்பு தொன்மையான இலக்கியங்கள்ல இருக்கு. இன்னைக்கு போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி நம்மளோட பழைய எண்ணங்களை தூக்கி போட்டுட்டு புதிய நல்ல எண்ணங்களோட வாழணும். தமிழ் இலக்கியங்கள்ல சிலப்பதிகாரம் ரொம்ப செழுமையானது. ஏன் காலத்தை வென்ற காவியம்னு கூட சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் பருவாய் வெள்ளையங்கிரி ஆண்டவர் குழுவை சேர்ந்த ஒயில் கும்மியாட்ட நடன கலைஞர்கள் நம்ம முன்னாடி கோவலன் கண்ணகி கதைய நடனமாடி காட்ட போறாங்க. வாங்க நாம எல்லாரும் பார்த்து ரசிக்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் பருவாய் வெள்ளியங்கிரி ஆண்டவர் குழுவை சார்ந்த நாங்கள் கோவலன் கண்ணகி கதையை ஒயில் கும்மியாக நடத்த வந்துள்ளோம். முதலில் விநாயகரை துதிக்கின்றோம்.
தையா முந்தியூதித்தவனே மூவா நல்ல மூவா எங்கள் முக்கணனார் தன் மகனே வா வா.
முந்தியூதித்தவனே மூவா நல்ல மூவா எங்கள் முக்கணார் மகனே வா வா.
தையா
தயா கந்தருக்கு முன்பிறந்த தேவா நல்ல தேவா எங்கள் கச்சை கணபதியே வா வா. தயா பருவாயில் வைத்திருக்கும் தேவி அம்மா தேவி எங்கள் பொன்மாரி அம்மா தேவா வா. தயா வெள்ளி மலையில் வீற்றிருக்கும் தேவா நல்ல தேவா எங்கள் வெள்ளியங்கிரி ஆண்டவரே வா வா. சோழவள நாட்டின் காவிரி பூம்பட்டினத்தின் நகர் சிறப்பையும் கோவலன் சிறப்பையும் காண்போம்.
தையா கண்
கஞ்சி கொண்டு மாதவாடைக்கு காவிரி பூம்பட்டினமாம். காவிரி பூம்பட்டினத்தில் கடத்த வர்த்தகரம். ஐயா பகலோட பகல் திரும்பும் பத்து லட்சம் ஜோங்கு கப்பல் பத்து லட்சம் ஜோங்கு கப்பல் பாரினிலே ஓடி வர. ஐயா மானாக்கான் மைத்தோட்டான் மைத்துணர் மைத்துணரும் ஈரிரண்டு பேர்களுமே இசுமே வாழுறான்.
ஐயா ஈரிரண்டு வேறுமே இதுமே வாழும் நாள் அவதரித்தார் ஆண் குழந்தை அழகான கோவிலரே. ஐயா நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் நன்றாக கற்றுணர்ந்து அறிவுடனே கோவிலரு அன்பாக வாழ்ந்திருந்தார். இவ்வாறு கோவலன் வளர்ந்து வரும் நாளில் மதுரையில் பாண்டிய மன்னனுக்கு காலில் சிலம்புடன் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அக்குழந்தை பாண்டிய நாட்டில் இருந்தால் மன்னனுக்கும் நாட்டிற்கும் கேடு விளைவிக்கும் என்று அரசன் அக்குழந்தையை தங்க பேழையில் வைத்து வைகை நதியில் விட்டு விடுகிறான். அந்த குழந்தையை மாசாத்துவான் எடுத்துக்கொள்ள பேழைக்குள் இருக்கும் குழந்தையை மாணாக்கன் வைத்துக் கொள்கிறான். அக்குழந்தைக்கு கண்ணகி என பெயரிட்டு சீரும் சிறப்புமா வளர்ந்து வரும் நாளில் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்கிறார்கள்.
தையா கல்யாணமாம் கல்யாணம் அது கண்ணகி கோவிலன் கல்யாணம், கண்ணகி கோவலன் கல்யாணம் என்று கட்டாய நிச்சயம் செய்தார்கள்.
கல்யாணமாம் கல்யாணம் அது கண்ணகி கோவலன் கல்யாணம், கண்ணகி கோவலன் கல்யாணம் என்று கட்டாய நிச்சயம் தான் செய்தார். யா ஐப்பசி மாதத்தில் ஆறாம் தேதியில் அன்பான கல்யாணம் என்று திட்டமும் கல்யாணம் என்று சொல்லி சிறப்புடனே அவரும் நாள் குறித்தார்.
ஐப்பசி மாதத்தில் ஆறாம் தேதியில் அன்பான கல்யாணம் என்று திட்டமும் கல்யாணம் என்று சொல்லி சிறப்புடனே அவரும் நாள் குறித்தார்.
யா பதினைந்து நல்ல வயதுதனில் அரிமதி இல்லா வேளையிலே மங்கனியை கை கொடுத்து மாலையும் இட்டாரே கோவிலாராம். யா கல்யாணம் முடிந்த விற்படு கனத்த வர்த்தகர் எல்லோரும் தாசியின் நடனம் வேண்டும் என்று தனித்து சம்மதம் செய்து கொண்டார். யா திருக்கடையூரான் தன்னில் வாழும் சிறந்த நடன கரியவள் மாதவி வந்தால் நல்லதென்று வணங்கினர் வர்த்தகர் எல்லோரும். திருமணத்தின் முடிவில் நடனமாட மாதவியை அழைத்து வருகிறார்கள். மாதவியோ நடனமாடும் போது என்னுடன் பிறந்த பொன்னொரு மாலையை சுழற்றி வீசுவேன், அம்மாலை யார் கழுத்தில் விழுகிறதோ அவரை நான் கணவனாக அழைத்துச் செல்வேன், அதற்கு உடன்பட்டால் நான் நடனமாடுவேன் என்று கூற வணிகர்களும் உடன்படுகிறார்கள். மாதவியோ நடனமாடிக்கொண்டே பொன்னொரு மாலையை சுழற்றி வீசுகிறாள். அது மணக்கோலத்தில் இருந்த கோவலன் கழுத்தில் விழுகிறது. உடனே மாதவி கோவலனை தன்னுடன் வருமாறு அழைக்கிறாள். ஏதுமறியாத கோவலனோ செல்ல மறுத்து கூறுவதை கேட்போம்.
தையா ஆசை கொண்டு உந்தனை அழைக்கிறேன் கோவிலரே, அட்டகாசம் செய்யாதீரே,
ஆசை கொண்டு உந்தனை அழைக்கிறேன் கோவிலரே, அட்டகாசம் செய்யாதீரே.
ஓ கோவிலரே அட்டகாசம் செய்யாதீரே. கண்டவர் தான் மயங்க கொண்டை இதனை காட்டி காசை பறிக்கும் தாசி, ஓ மாதவி காசை பறிக்கும் தாசி. பம்பாரம் போன்றோதொரு கும்பல் தனமாது வாத்து அழைக்கூதையா, ஓ கோவிலரே குறிப்பிட்ட அழைக்கூதையா. செய்யா தாம்பூலம் தந்து தாயிலிருந்து மறுக்க செய்யும் சாந்தாளி மோசக்காரி, ஓ மாதவி நேசமும் ஆகாதேடி. கோவலனோ மாதவியுடன் செல்ல மறுக்க மாதவியோ என்னுடைய மாலையை கழற்றி கொடுங்கள் என்று கூற கோவலன் கூறுவதை கேட்போம்.
தையாம் தந்திடும் மன்னவாரே மங்கையால்
மாலையை தந்திடும் மன்னவரே மங்கையலூரு செல்வேனே. யா மாலையும் ஏதேடி மாதவியே, வாங்கிய செல்லடி பாதகியே.
தையாம்
யா உந்தன் உரம்பாறை யாரை கேளும் எந்த மாலையை தாண்டாரும். யா கேட்பது யாரடி மாதவியே, வாங்கிய செல்லடி பாதகியே. யா தாரும் தாரும் கோவிலாரே தரணியில் நான் செல்வேனே.
தரணியான்
மாலையை கலட்டவும் முடியவில்லை, மணக்கோலத்தில் நான் உன்னுடன் வரவும் முடியாது. மாலைக்கு பதிலாக வேறு ஏதேனும் கேள் தருகிறேன் என்று கோவலன் கூற மாதவியோ தாங்கள் என்னுடன் வந்துதான் ஆக வேண்டும் என்று கூறி தாம்பூலத்தை கொடுக்கிறாள். மாதவியிடம் தாம்பூலத்தை வாங்கி தின்ற கோவலனோ அவளது அழகு ஆடல் பாடல் கலைகளில் மயங்கி கண்ணகியை மறந்து மாதவிக்கு வேண்டுகின்ற பொன்னும் பொருளும் வாங்கி கொடுக்கும் விதத்தை காண்போம்.
தாம் தையா ஆசைக்கு
இந்த ஆசைக்கு இசைந்தவாளே மாதவி ஆடு ஆடி அங்கே
மாதவி என் ஆரானெங்கை பெண்மையில சொல்லடி ஆடி அன்புடனே நாம் இருவர் இன்பமுடன் கூடிடுவோம் மாதவி எந்தன் மாதவி.
ஆமா.
அப்படி ராந்தைய தட்டி நடக்கும் காலுக்கும் மன்னவா, எனக்கு தண்டை ஒன்று வேண்டும் ஐயா மன்னவா, எனக்கு தண்டை ஒன்று இல்லாதால் வெக்கோ மேகா விந்தோனது மன்னவா, எந்த மன்னவா. ஆமா அப்படி ராந்தைய குலுங்கி நடப்பதற்கும் மன்னவா, எனக்கு கோரப்பட்டு சேல வேணும் மன்னவா, எனக்கு கோரப்பட்டு சேலை இல்லாமல் வெக்கோ மேகா விந்தோனது மன்னவா, எந்த மன்னவா. ஆமா அப்படி தாந்தைய அப்படியே வாங்கித்தாரேன் மாதவி, எந்த நாராயணங்கே மாமாயிலே சொல்லடி, ஆடி அன்புடனே நாம் இருவர் இன்பமுடன் கூடிடுவோம் எந்த காதலி.
கூடிடுவோம் பாரடி எந்த மாதவி.
ஆமா அப்படி. கோவலன் மாதவியின் மேல் மையல் கொண்டு வாழ்ந்து வரும் நாளில் கண்ணகியிடமிருந்து கோவலனுக்கு மடலொன்று வருகிறது. அப்போதுதான் கோவலனுக்கு கண்ணகியின் நினைவே வருகிறது. கண்ணகியிடம் வந்த கோவலன், மாதவியால் நிறைய கடன்பட்டு விட்டேன், மாதவியின் கடனை தீர்க்க உனது கால் சிலம்பை கொடு என்று கோவலன் கேட்க, கண்ணகியோ இது என்னுடன் பிறந்த கால் சிலம்பு, இதை ஆண்டவன் அருளினால் மட்டுமே கலட்ட முடியும் என்று கூற கோவலனுக்கு கால் சிலம்பும் கலட்டும் விதத்தை கேட்போம்.
தையா தாசி கடன் தீர்ப்பதற்கு தனிச்சிலம்பை தாரும் அம்மா தாரணியில் கண்ணகியே. தையா திருகாணி இல்லை ஐயா திருச்சிலம்பை கட்டுவதற்கு தேவி நான் என்ன செய்வேன்?
திருகாணி இல்லை ஐயா, திருச்சிலம்பை கலட்டுவதற்கு தேவி நான் என்ன செய்வேன்? ஐயா தெருவிலே சென்றதில்லை, தராசிலும் வைத்ததில்லை, தாரணியால் கால் சிலம்பு.
தையா தெருவினிலே சென்றதில்லை, திராசில் வைத்து நிறுத்ததில்லை தேவி என்னால் தையா
தட்டாங்கை பட்டதில்லை, தராசிலும் வைத்ததில்லை, தாரணியால் கால் சிலம்பு.
தாலியேதும் தொட்டதில்லை தனிச்சிலம்பை
தையா ஆண்டவன் அருளினாலே அச்சிலம்பு கரட வேண்டும் மாரணங்கே வியாபாரமே.
அச்சிலம்பதனை விற்பதற்கு மதுரைக்கு போக வேண்டாம் என கண்ணகி கூற, கோவலனோ மதுரைக்குத்தான் போக வேண்டும், வேறு பக்கம் சென்றால் என் உறவினர்களும் பந்துக்களும் என்னை ஏசி நகைப்பார்கள் என்று கூறி கோவலன் சிலம்பு விற்க செல்லும் விதத்தை காண்போம்.
தையா
கும்பகோணம் மாயபுரம் எனக்கு கூட்டங்கள் அதிகமடி, என் கூட்டத்தார் கண்டு விட்டால் என்னை கொக்கரித்து சிரிப்பரடி.
எனக்கு கூட்டங்களடி என் என்னை
தஞ்சாவூர் மாயபுரம் எனக்கு பந்துக்கள் அதிகமடி, என் பந்துக்கள் கண்டு விட்டால் என்னை கொக்கரித்து சிரிப்பரடி. மடிந்தாலும் மாமதுரை கண்ணே செத்தாலும் தென் மதுரை, ஓ தென் மதுரை சென்று நானும் உந்தன் திருச்சிலம்பை விற்றுவாரேன். மாமதுரை சென்று நானும் உந்தன் மணிச்சிலம்பை விற்றவுடன் அந்த மாதவியால் கடன் நீத்து அன்னே மாமையிலே வருவேனடி. சிலம்பு விற்பதற்கு நானும் தங்களுடன் வருவேன் என்று கண்ணகி கூறி கோவலனுடன் செல்கிறாள். போகும் வழியில் கண்ணகி மயங்கி நடக்க முடியாமல் போக இன்னும் நீண்ட நெடுந்தூரம் செல்ல வேண்டும். ஆகையால் நீ இங்கு யாராவது வீட்டில் தங்கி களைப்பாரிக்கொள் என்று கோவலன் கூற கண்ணகி எங்கு தங்கி களைப்பாறுகிறாள் என்பதை காண்போம்.
தாம்
தந்தையா உழவார்தம் வீட்டினில் உத்தமியால் நீயும் இருப்பாயே கண்ணே இருப்பாயே, யான் நகர்தானில் சென்று உன் சிலம்பை விற்று வருவேனே கண்ணே வருவேனே.
தாம் தைய
இது நானே ராம் தைய செக்காடும் வீட்டினில் தேன்மொழியால் நீயும் இருப்பாயே கண்ணே இருப்பாயே, யான் தென் மதுரை சென்று உன் சிலம்பை விற்று வருவேனே கண்ணே வருவேனே. கடைசி வரி மட்டும் கடைசி.
தந்தைய செக்காடும் வீட்டினில் தேன்மொழியால் நானும் இருந்தாளே மன்னா இருந்தாளே, அவர் செக்காடும் வேளையில் புண்ணாக்கை எடும் என்பார் இருக்கேனே மன்னா இருக்கேனே.
தந்தையா ஆட்சி மாசிரியால் ஆயர் மாடி வீட்டினில் இருப்பேனே கண்ணே இருப்பேனே. நீர் நகர்பூரம் சென்று மெய்யந்திலம்பாதனை விற்று வருவீரே மன்னா வருவீரே.
கோவலன் கண்ணகியை களைப்பார விட்டு செல்லும் போது கண்ணகியோ, சற்று பொறுங்கள், நான் ஒரு பொல்லாத சொற்பனம் கண்டேன், அதில் உங்களுக்கு ஏதோ விபரீதம் நடப்பதை உணர்ந்தேன். ஆதலால் இன்று தாங்கள் சிலம்பு விற்க செல்ல வேண்டாம், வேறொரு நாள் சிலம்பு விற்க போகலாம் என்று கண்ணகி கூற, கோவலரோ நான் இப்பொழுதே சிலம்பு விற்க செல்கிறேன் என்று கூறுகிறார். கண்ணகியோ தான் கண்ட கனவை கூறும் பாடல்.
போகாதே போகாதீரென்கனவா பொல்லாத சொப்பனம் யானும் கண்டேன், பொல்லாத சொப்பனம் யானும் கண்டேன். அரைத்த மஞ்சள் கருக கண்டேன், யானை விழுந்து சாக கண்டேன். அரைத்த மஞ்சள் கருக கண்டேன், யானை விழுந்து சாக கண்டேன். போகாதே போகாதீரென்கனவா பொல்லாத சொப்பனம் யானும் கண்டேன். வண்டி மாடும் உடைய கண்டேன், வாழை மரமும் சாய கண்டேன். வண்டி மாடும் உடைய கண்டேன், வாழை மரமும் சாய கண்டேன். போகாதே போகாதீரென்கனவா பொல்லாத சொப்பனம் யானும் கண்டேன். நெய்த நூலும் மறுக்க கண்டேன், நெருப்பில் சேலை கருக கண்டேன். நெய்த நூலும் மறுக்க கண்டேன், நெருப்பில் சேலை கருக கண்டேன். போகாதே போகாதீரென்கனவா பொல்லாத சொப்பனம் யானும் கண்டேன், பொல்லாத சொப்பனம் யானும் கண்டேன்.
ஆயர்பாடி வீட்டில் தங்கியிருந்த கண்ணகிக்கு தன் கணவர் மாண்டுவிட்ட செய்தி வருகிறது. அதை அறிந்த கண்ணகி நீதி கேட்க பாண்டிய மன்னனிடம் வருகிறாள். அரசவையில் கண்ணகி என் கணவர் குற்றம் செய்யாதவர் என்று மன்னரிடம் நிரூபணம் செய்கிறாள். இதை புரிந்த பாண்டிய மன்னனும் நான் தவறு செய்துவிட்டேன், என் தீர்ப்பு தவறானது, நான் நீதி தவறிவிட்டேன் என்று கூறி மன்னன் தன் அரசவையிலேயே தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறார். கண்ணகியோ தன் கணவனுக்கு நிகழ்ந்த கொடுமையைக் கண்டு ஆறாத கோபம் கொண்டு மதுரையை எரித்து அழித்து விடுகிறாள். மதுரையை அழித்துவிட்டு கண்ணகி அழுதபடியே நடக்கிறாள். அப்பொழுது தேவலோகத்திலிருந்து கோவலன் புஷ்பரதத்தில் வருகிறார். இருவரும் புஷ்பரதத்தில் ஏறி மறைகிறார்கள்.
தையா நீர்வாழியும் கண்ணூரனே நிற்கின்ற வெண்மையிலே நீ யாரோ உரைத்திடுவாய், இப்போ நீ யாரோ உரைத்திடுவாய்.
நீர்வடியும் கண்ணூரானே நிற்கின்ற வெண்மையிலே நீ யாரோ உரைத்திடுவாய், இப்போ நீ யாரோ உரைத்திடுவாய். ஐயா காவிரிக்கும் பட்டினத்தில் கனத்தவர் சகரம் கோவிலர்தான் மனைவி ஐயா ஐயா கண்ணகியாள் என்பேனே. யா சிலம்பாவை திருடியாதால் சிறைச்சேதம் நான் கொடுத்தேன், சிறைச்சேதம் நான் கொடுத்தேன், நீயும் சீராதே வெண்ணேனே. ஐயா என் கணவன் கள்வன் என்று எப்படியும் நீயும் கண்டாய், எப்படியும் நீயும் கண்டாய், இதை எடுத்துரையும் பாண்டியரே. ஐயா தேவியால் சிலம்பதனில் முத்தத்தான் உள்ளதென்று அறிவாயே வெண்ணேனி, நீயும் தெரிவாயே வெண்ணேனி. ஐயா பத்னியால் சிலம்பதனில் இருப்பதை பாரென்று உரைத்தாளே சிலம்பதனை அந்த பாண்டியனின் மண்டபத்தில்.
தையா தெரித்தது மாணிக்கமே தென்னவன் வாய்தனிலே தென்னவன் வாய்தனிலே அவன் தெய்துமே எழுந்தாரே. தையா கோவலன் கல்வனில்லை யானேதான் கல்வன் என்று வீழ்ந்தாரே வாண்டியனும் மீண்டும் மடிந்தாரே வாண்டியனும். ஐயா ஆறாவது வீரம் கொண்டு ஆயிரமாவது தன்னை விட்டு அழித்தாளே மதுரை தன்னை கண்ணகி எரித்தாளே மதுரையத்தான். ஐயா மதுரையை நாடடித்து மங்கையல் செல்லுகையில் வந்தாரே கோவிலரு இவர் தெரினரே புஷ்பரதம்.
நான்மறை வேதம் வாழி, நலம் தரும் சைவம் வாழி,
தெய்வம் வாழி வானவர் முனிவர் வாழி
வானவர் முனிவர் வாழி, வான்மலை ஒளிய வாழி,
வான்மலை பொழிய வாழி
வையகமெல்லாம் வாழிய வாழியவே.
வையகமெல்லாம் வாழி வாழியவே.
நேயர்களே, இவ்வளவு நேரம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் பருவாய் வெள்ளியங்கிரி ஆண்டவர் குழுவைச் சேர்ந்த ஒயில் கும்மி ஆட்ட நடன கலைஞர்கள் ஆடிய நடனத்தை பார்த்தோம். ரொம்ப அழகாவே இருந்தது. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.